தன்னுடைய ராசியிலே தான் சனி அமர்கிறார். ஜென்மச்சனியா தன்னுடைய மூன்றாம் இடத்தையும் ஏழாம் இடத்தையும் 10ஆம் இடத்தையும் மீனத்துடைய 3, 7, 10 பார்க்கிறார். ஆணாக இருந்தால் மனைவியோடு, பெண் மீன ராசியனாராக இருந்தால் கணவரோடு பிணக்குகள் ஏற்படும், சண்டை சச்சரவுகள் ஏற்படும், கருத்து மோதல்கள், கருத்து வேறுபாடுகள், மாற்று கருத்துகள் இதெல்லாம் ஏற்படும். இந்த சனி பெயர்ச்சியில நீங்க பேசி சண்டை போட்டு யாரையும் திருத்த முடியாது. குறிப்பா உங்க இணையரை நீங்க திருத்தவே முடியாது. பிசினஸ் பார்ட்னரை நேரடியாக மோதுனீங்கன்னா ஒருவேளை உங்க பிசினஸ் பார்ட்னருக்கும் உங்களுக்குமான அந்த உறவில் ஒரு முறிவோ சிக்கலோ ஒரு பிரச்சனை ஏற்படக்கூடிய அபாயம் உண்டு. நம்ம வந்து கொஞ்சம் போராடித்தான் உன்னை ஜெயிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா சின்ன சின்ன தடை தாமதங்கள் உங்களை வந்து மன உளைச்சலுக்கு ஆளாக்காது. கடமை இச்சை பலன் உண்டு அப்படின்னு சொல்றதுதான் வந்து சனீஸ்வரனுடைய பாலிசியே. கடமை இச்சை பலனை எதிர்பார். உங்க குழந்தைகளுடைய ஆரோக்கியம், குழந்தைகளுடைய கல்வி, குழந்தைகளோட போக்கு எல்லாத்தையும் நீங்க ரொம்ப கவனமா செயல்படணும். யாருக்கும் கடன் கொடுக்க கூடாது. என்கிட்ட இருந்தா தானே சார் கொடுப்பேன், இருந்தாதான் கொடுப்பேன்றது இல்லை, இருக்கிறதையும் கொடுத்துடக்கூடாதுன்ற. கூரையை நோக்கி போடாம ஏனிய வானத்தை நோக்கி போடுங்க, அட்லீஸ்ட் கூரைக்காவது போயிருவீங்க இல்லையா? அது மாதிரி மீனராசிக்காரங்க துவண்டு போகக்கூடாது. ஏன்னா நிறைய பேர் பயமுறுத்துவாங்க, போச்சு மீனராசிக்கு வந்து உங்க ராசியிலே வந்து அமர்ந்துட்டாரு நீ அவ்வளவுதாண்டி அப்படின்னா அது அப்படி கிடையாது. வணக்கம். இன்றைய நாள் நாம மீன ராசி நேயர்களுடைய சனிப்பெயர்ச்சி பலன்கள் அதை பத்தி பார்க்க போறோம். தன்னுடைய ராசியிலே தான் சனி அமர்கிறார். ஜென்மச்சனியாக தன்னுடைய மூன்றாம் இடத்தையும் ஏழாம் இடத்தையும் 10ஆம் இடத்தையும் மீனத்துடைய 3, 7, 10 பார்க்கிறார். இந்த ஜென்மச்சனி காலத்துல வாயை மூடிக்கிட்டு பேசாம இருக்கணும், மௌன விரதம் இருக்கணும், எந்த இதுவும் பேசக்கூடாது, எந்த ஒன்பது முக்கும் போகக்கூடாது. நான் யார் ஒன்பது முக்காக போறேனா அப்படின்னு வடிவேல் கேட்கிற மாதிரி பேசாம இருக்கணும். தியானம் பண்ணணும். எங்கேயாவது ஒரு ஜீவசமாதி சித்தர் பீடங்கள்ல உட்கார்ந்து தியானம் பண்றது, வியாழக்கிழமைகள்ல போய் பண்றது மிகச்சிறந்த பலன்கள். இந்த சனிப்பெயர்ச்சி காலத்துல இந்த மீனராசிக்காரர்களுக்கு ஆன்மீக நாட்டம் ரொம்ப ஜாஸ்தியா ஏற்படும். இதுவரை ஆன்மீக நாட்டம் இல்லை என்றாலும் இந்த சனிப்பெயர்ச்சி காலத்தில் மீன ராசி மீன லக்னத்தாருக்கு கண்டிப்பாக உறுதியாக ஆன்மீக நாட்டம், அவர்கள் எந்த மதத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் ஆன்மீக நாட்டம் ஏற்படும். ஜீவசமாதிகள் சித்தர் பீடங்களுக்கு அவர்கள் தேடி நாடி செல்வார்கள். கமெண்ட்ல சொல்லுங்க. திடீர்னு உங்களுக்கு தோணிருக்கும், போலாமே, பக்கத்துல ஏதோ ஒரு சித்தர் இருக்காரு சொல்றாங்க, இல்ல புதுசா சித்தர்கள்லாம் உருவாக்குறாங்க, இப்பெல்லாம் சித்தர்கள் நிறைய உருவாக்குறாங்க சித்தர்களை, அவர்களே சித்தர்களா மாறிடுறாங்க. இப்படி பல சித்தர் பீடங்கள் நோக்கி இந்த மீன ராசிக்காரர்கள் பயணப்படுவார்கள். ரெண்டாவது, இந்த மீன ராசிக்கு மூன்றாம் இடம், ஏழாம் இடம், 10ஆம் இடத்தை பார்க்கும்போது மனைவியோடு இல்ல தன் இணையரோடு, ஆணாக இருந்தால் மனைவியோடு, பெண் மீனராசியனாராக இருந்தால் கணவரோடு பிணக்குகள் ஏற்படும், சண்டை சச்சரவுகள் ஏற்படும், கருத்து மோதல்கள், கருத்து வேறுபாடுகள், மாற்று கருத்துகள் இதெல்லாம் ஏற்படும். அப்போ ரெண்டு பேர்ல நீங்க மீன ராசியா இருந்தீங்கன்னா ஒரு நிமிஷம் உட்காந்து இந்த வீடியோ யோசிக்கணும். சொன்னாரே இந்த ஆளு மஞ்சள் கலர் சட்டையை போட்டுக்கிட்டு பேசினாரே, மீன ராசிக்கு சனி பெயர்ச்சி பலன்னு சொன்னாரே, 3, 7, 10ன்னாரே, ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால இணையரோட சண்டைன்னு சொன்னாரேன்னு யோசிச்சுட்டீங்கன்னா பேசாம ஆயிருவீங்க. மௌன விரதம். இப்ப எதிரில் இருக்கிற அந்த இணையர் வந்து சண்டை போடு போட்டா தானே, ஒரு இரண்டு கை தட்டினா தானே ஓசை வரும்.
ஒரு கை அமைதியாயிடுச்சுன்னா அப்போ ஆட்டோமேட்டிக்காக அவர் நீர்த்து போயிடுவார்ல, இல்லை அந்த அம்மா நீர்த்து போயிரும்ல. என்ன ஆச்சு? இல்லை எங்கள் ஐயா சொல்லியிருக்காரு, அகில் ஐயா சொல்லியிருக்காரு, ஏழுல வந்து பார்வை சனியோட பார்வை தான், நீ தான் வந்து என்னை தூண்ட வைக்கிற, பேச வைக்கிற, என்னை சண்டை போட வைக்கிற அப்படின்னு மனசுக்கு சொல்லிட்டு நல்லா இருங்க அப்படின்ட்டு கையெடுத்து கும்பிட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சு பிரச்சனை. தாழ்ந்து போங்க, மடிஞ்சு போங்க, பாயா படுத்துருங்க. இந்த சனி பெயர்ச்சியில நீங்க பேசி சண்டை போட்டு யாரையும் திருத்த முடியாது. குறிப்பா உங்க இணையரை நீங்க திருத்தவே முடியாது. நீங்க சொல்லி திருந்துற ஆளா கத்துற நீங்க தான், உங்க எனர்ஜி தான் வேஸ்ட் ஆகும். அப்ப சிவனே பெருமாளே அப்படின்னு இருந்துடணும். ஓ நீங்க என்ன பண்ணுங்க, இந்த சனி பெயர்ச்சி காலத்துல உங்க இணையரோடு பிரச்சனை வரும் என்பதை உணருங்கள். அதுதான் முதல் பரிகாரமே. அதை உணர்ந்து அடிக்கடி அதை அவங்க சத்தம் போடும் போதோ, சண்டை போடும் போதோ, வாக்குவாதம் பண்ணும் போதோ, உங்களை வீம்புக்கு வம்புக்கு இழுக்கும் போதோ நினைச்சு ஓகே இது அதனால தான் ஏற்படுது அப்படின்ட்டீங்கன்னா கொஞ்சம் காஷியஸ் ஆயிடலாம் இல்லையா? அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், மனைவியோ இல்லை கணவரோ முடிந்த அளவு உங்கள் மீனராசியாக இருக்கிறீங்க அப்படின்னா உங்களை இணையரை வந்து கொஞ்சம் சாஃப்டாக பார்த்துக்கிறங்க, விட்டு கொடுங்க, மரியாதை கொடுங்க. இதுக்கு முன்னாடி மரியாதை கொடுக்காம பூரி கட்டை தூக்கி அடிச்சிருந்தா கூட இனிமே உங்களுக்கு பூரி சுட்டு தட்டுமா இல்லை சப்பாத்தி சுட்டு தட்டுமா, அதுக்கு தாங்க கட்டை எடுத்தேன் அப்படின்ட்டிங்கன்னா இந்த சுமூகமான வாழ்க்கையில சனி பெயர்ச்சியில் நீங்கள் ஓட்டிடலாம். அதே போல் பார்ட்னர் அப்படிங்கிறப்ப உங்கள் தொழில் பார்ட்னரும் இதில் குறிக்கும், சரிங்களா? அப்போ தொழில் பார்ட்னரை சூஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நிதானமாக கவனமாக சூஸ் பண்ணுங்க. இல்லை அவங்களுக்குள்ள இப்போ இது வரைக்கும் சுமூகமாக உறவு போயிருந்தாலும் இப்போ வந்து பிரச்சனைகள் வரக்கூடிய அபாயம் இருக்கு. அப்போ ஒருவேளை நம்ம பக்கம் கூட தவறு இருந்திருக்கலாம், நம்ம கூட வந்து அவங்களை காயப்படுத்தியிருக்க வாய்ப்பு இருக்கு. நமக்கு சனி பெயர்ச்சியில வந்து இந்த ஏழாம் பார்வையை சனி பார்க்குறாரு அப்படிங்கிறப்ப நமக்கு பிரச்சனை ஒருவேளை நம்மளா கூட அந்த பிரச்சனை காரணமாக இருக்கலாம். உட்காந்து யோசிச்சிங்கன்னா பிரச்சனைக்கான வேர் என்னன்றது பிடிபட்டு காரணம் பிடிபட்டு அதுக்கான சொல்யூஷன் கிடைச்சிரும். நீங்கள் அதை விட்டுட்டு நீங்கள் அந்த பிஸ்னஸ் பார்ட்னரை நேரடியாக மோதுனீங்கன்னா ஒருவேளை உங்கள் பிஸ்னஸ் பார்ட்னருக்கும் உங்களுக்குமான அந்த உறவில் ஒரு முறிவோ சிக்கலோ ஒரு பிரச்சனை ஏற்படக்கூடிய அபாயம் உண்டு. அதே போல் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எந்த அளவுக்கு முயற்சி எடுத்தாலும் அதுல வந்து ஒரு சின்ன சுணக்கமோ தடை தாமதங்கள் ஏற்படத்தான் செய்யும். அப்ப நீங்க என்ன பண்ணணும், துவண்டு போயிடக்கூடாது. ஓகே, நமக்கு சனி பெயர்ச்சியில நம்மளுடைய ராசியில ஜென்ம சனியா வந்து உட்கார்ந்துட்டாரு, அப்ப நம்மளை கொஞ்சம் சோதிச்சு தான் பார்ப்பாரு, நம்ம வந்து கொஞ்சம் போராடித்தான் ஒன்று ஜெயிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா சின்ன சின்ன தடை தாமதங்கள் உங்களை வந்து மன உளைச்சலுக்கு ஆளாக்காது. அந்த காரணம் தெரிஞ்சிருச்சுன்னா நமக்கு இப்படித்தான் அப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னா நம்ம கொஞ்சம் ஆசுவாசமாக ஒரு டீ சாப்பிட்டு வந்து உட்காந்து யோசிச்சோம்னா நமக்கு தெரிஞ்சிடும். ஸோ நம்ம ரொம்ப மனசை போட்டு அலட்டிக்க கூடாது இந்த காலகட்டத்தில். நம்ம ரொம்ப மனசை அலட்டிக்கிட்டோம்னா இருக்கிற கொஞ்சம் நெஞ்ச எனர்ஜியும் போயிடும். புரியுதா உங்களுக்கு? இப்போ நிதானமான வளர்ச்சியை தான் இந்த மீனராசினர் மீன லக்னத்தார் இந்த சனி பெயர்ச்சியில நீங்க மைண்ட்ல ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். அபரிமிதமான வளர்ச்சி அப்படிங்கிறத விட சீரான நிதானமான அனுதினமும் வளர்ச்சி. இது எப்படி எந்த வளர்ச்சியுமே இல்லாம வருது, திடீர்னு ஒரு லாட்ரி அடிச்சு புதையல கண்டுபிடிச்சு அப்படி ஆகிறத விட ஒரு செடி மரமாகிற மாதிரி டெய்லி தண்ணி ஊற்றி தண்ணி ஊற்றி அது கொடியாகி மரமாகி அது எவ்வளோ அழகு. அப்போ இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு அப்படி தான் பண்ணும். நீ உழைச்சிக்கிட்டே இரு, நான் உனக்கு ஊதியம் தந்துக்கிட்டே இருக்கேன், உனக்கு உழைப்புக்கேற்ற ஊதியம் உண்டு, நீ வந்து கடமை இச்சை பலன் உண்டு அப்படின்னு சொல்றதுதான் வந்து சனீஸ்வரனுடைய பாலிசியே. கடமை இச்சை பலனை எதிர்பார். கடமை எதுக்கு செய்யறோம், எதுக்கு போராடுறோம், எதுக்கு உழைக்கிறோம்? பலன் வேணும் இல்லையா? ஆனா அந்த பலன் வந்து அபரிமிதமா இருக்கும் இல்ல அதிகப்படியா இருக்கும் அப்படின்ற ஒரு எண்ணம் வேண்டாம், எனக்கு பலன் வேணும் அப்படிங்கிறது தான் கண்டிப்பா கிடைக்கும். அப்ப நீங்க என்ன பண்ணுங்க, முயற்சியை வந்து தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருங்க. சமுத்திரக்கு நீ சொல்ற மாதிரி கூரையை நோக்கி போடாம ஏனிய வானத்தை நோக்கி போடுங்க, அட்லீஸ்ட் கூரைக்காவது போயிருவீங்க இல்லையா? அது மாதிரி மீனராசிக்காரங்க தோண்டு போகக்கூடாது. ஏன்னா நிறைய பேர் பயமுறுத்துவாங்க, போச்சு மீனராசிக்கு வந்து உங்க ராசியிலே வந்து அமர்ந்துட்டாரு நீ அவ்வளவுதாண்டி அப்படின்னா அது அப்படி கிடையாது. சனீஸ்வரன்ற வந்து பயமுறுத்துறதுக்கான ஒரு கிரகம் கிடையாது. உங்களை வந்து இன்னும் கொஞ்சம் உழைக்க செய்வார், இன்னும் கொஞ்சம் உங்களை வந்து பாடுபட செய்வார், இன்னும் கொஞ்சம் வந்து உங்களை போக்கஸ்டா உங்களை வந்து ஒரு டெடிகேட்டட் இருக்க செய்வார். தவிர உங்களுக்கு ஒரு டிசிப்ளின் வந்துடும். டிசிப்ளின் வர வைங்க. ஏர்லி மார்னிங் எந்திரிக்கணும்னா அதுக்கு ஒரு காரணத்தை செயல்படுத்திக்கங்க. நான் வந்து பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரிச்சு இந்த விஷயத்தை செய்வேன் அப்படின்னா அட்லீஸ்ட் அதை செய்யறதுக்காவது நீங்க பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரிச்சிருவீங்க. பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரிச்சிட்டீங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமா தூங்க போறதுக்கான டிசிப்ளின் வந்துடும். எப்பா நான் வந்து 5 மணிக்கு எந்திரிக்கணும், 4 மணிக்கு எந்திரிக்கணும்னு ஒரு முடிவுல இருக்கேன், அப்ப நான் ஒரு 9 மணிக்காவது தலை சாச்சுக்கிறேன் அப்படின்ற எண்ணம் வரும். ஒருவேளை அப்படி உங்களுக்கு ஏதாவது நைட் டியூட்டி இருக்குன்னா கொஞ்சம் உடம்பையும் பார்த்துக்கணும். ஏன்னா உங்களுடைய ராசிக்கே சனி வருகிறார் என்கிற போது நிச்சயமாக உங்களுக்கு உடல்நிலை பாதிக்க ஏற்படக்கூடிய அபாயம் உண்டு. அப்ப நீங்க என்ன பண்ணணும், ஒருவேளை நைட் டியூட்டி இருந்தால் பகல்லையாவது கொஞ்சம் தூக்கத்தை நீங்க சாத்தியப்படுத்த வேண்டும். பகலிலும் தூங்காமல் இரவிலும் வேலை பார்த்தால் நிச்சயமாக இந்த மீன ராசி மீன லக்னத்தாருக்கு இந்த சனி பெயர்ச்சியில் நிச்சயமாக உடல் உபாதைகள் உடல் பிரச்சனைகள் வரக்கூடிய அபாயம் உண்டு. 10ஆம் இடம் அப்படிங்கிறது தொழில் ஸ்தானம், கர்மஸ்தானம். கர்மஸ்தானத்திலே வந்து சனி பார்வையிடுகிறார் அப்படிங்கிறப்ப ரொம்ப உழைக்க வைப்பார், ரொம்ப வேலை செய்ய செய்வார், இரவு பகல் பாராமல் உழைக்க செய்வார். அதாவது தூங்குறதுக்கு மட்டும்தான் நேரம் இருக்கும், வேற எதுக்கும் நேரம் இல்லாத அளவுக்கு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான ஒரு ப்ரெஷர்ஃபுல்லான ஒரு டியூட்டியை கொடுத்துருவாரு. அப்ப நீங்க என்ன பண்ணணும், அவர் என்ன வேணா பண்ணிட்டு போறாரு, என்னுடைய மைண்ட் செட்டை நான் மாத்திக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி எவ்வளவு உழைச்சாலும் உழைங்க. ஆனா அதுல உங்களுடைய உடல் நலத்தையும் ஆரோக்கியத்தையும் பார்த்துக்கிட்டு உங்களுடைய மைண்ட் ரிலாக்ஸ் பண்றதையும் நீங்க பார்த்துக்கிட்டு தான் ஆகணும் கண்டிப்பா. ஏன்னா ஒரு ரிலாக்ஸேஷன் இல்லாம உழைச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா நிச்சயமா கண்டிப்பா அது ஒரு எக்ஸாஸ்ட் மைண்ட் செட் கொண்டு போயிடும். மறுநாள் உழைக்கிறதுக்கான உற்சாகத்தையோ தெம்பையோ அது கொடுக்காது. அன்றாடம் 24 மணி நேரத்துல இது வரைக்கும் நீங்க வந்து ஒரு 10 ஹவர்ஸ் தான் ஒர்க் பண்ணிருக்காங்க, 12 ஹவர்ஸ் தான் ஒர்க் பண்ணேன், 8 ஹவர்ஸ் தான் ஒர்க் பண்ணேன்னா கொஞ்சம் எக்ஸஸா ஒரு 4 ஹவர்ஸ் எக்ஸ்ட்ரா டியூட்டி பண்ணுங்க. அதுவே இந்த சனிப்பெயர்ச்சிக்கு ஒரு பரிகாரமா செயல்படும். சார் நான் வந்து யோசிச்சு பார்த்தா நான் இது வரைக்கும் ஒரு நாளைக்கு 24 மணி நேரத்துல 8 மணி நேரம் சார் உழைச்சிருக்கேன், 8 ஹவர்ஸ் தான் சார், ஆவரேஜ் 8 ஹவர்ஸ் தான் உழைச்சிருக்கேன் சார். இதுக்கு மேல உழைச்சது இல்லை அப்படின்னா கண்டிப்பா அந்த 8 வந்து 10 ஆக்குங்க, 10 12 ஆக்குங்க. 24 மணி நேரம் யாராலும் ஒர்க் பண்ண முடியாது. அது சிறந்த அணுகுமுறையும் கிடையாது. போதிய உறக்கமும் ஒரு தூக்கமும் கண்டிப்பாக தேவை. அப்போ நீங்க உங்க ஆரோக்கியத்துக்கான முக்கியத்துவம் கொடுத்து உழைப்பையும் கொஞ்சம் அதிகப்படுத்தணும். இந்த பேலன்ஸை நீங்க கொண்டு வரணும். ராசிக்கே வந்து ஜென்மச்சனியாக சனி அமர்கிறார் என்று நீங்கள் பயம் கொள்ள வேண்டாம். ஒரு வியாழக்கிழமை அல்லது சனிக்கிழமை மதுரை மீனாட்சியை நீங்க வந்து யாராக இருந்தாலும் எங்கிருந்தாலும் மதுரை மீனாட்சியை ஒரு வியாழக்கிழமை அல்லது சனிக்கிழமை மீன ராசியினர் இந்த சனிப்பெயர்ச்சி காலத்தில் சென்று தரிசித்து வந்தால் நிச்சயமாக இந்த சனிப்பெயர்ச்சி காலத்துல மீனாட்சி அவர்களோடு நீங்க மிகப்பெரிய உயரங்களை அடைய முடியும். அதே போல இந்த காலகட்டத்துல உங்க குழந்தைகளுடைய ஆரோக்கியம், குழந்தைகளுடைய கல்வி, குழந்தைகளோட போக்கு எல்லாத்துலையும் நீங்க ரொம்ப கவனமா செயல்படணும். அவங்க எங்க போறாங்க, என்ன பண்றாங்க, எங்க படிக்கிறாங்க, என்ன படிக்கிறாங்க, யார் டீச்சர், யார் ஃப்ரெண்ட்ஸ், அவங்க என்ன பழக்க வழக்கங்கள் இருக்காங்க, அவங்களுக்கு வேற ஏதாவது பேட் ஹேபிட்ஸ்குள்ள உள்ள போறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் இந்த சனிப்பெயர்ச்சி காலத்துல மீன ராசியினர் தங்களுடைய குழந்தைகள் மீது அதீத கவனம் செலுத்த வேண்டிய காலகட்டத்தில் இருக்கிறீர்கள். இதுவரைக்கும் பேட் ஹேபிட்ஸ் இல்லாம இருந்த குழந்தைகள் இந்த சனிப்பெயர்ச்சி காலத்துல ஒரு பேட் ஹேபிட்ஸை கத்துக்கிட்டு உங்களுக்கு மன உளைச்சல் கொடுக்க தயாராக இருக்கிறார்கள். அப்ப இந்த சனிப்பெயர்ச்சி காலத்துல நீங்க இது வரைக்கும் குழந்தை மீது நீங்க செலுத்திய கவனத்தை விட படிநிலை அதிகமாகவே நீங்க அவங்க மீது அதீத கவனம் செலுத்தி அப்படியான ஒரு மன உளைச்சலிலிருந்து நீங்க உங்களை தற்காத்துக் கொள்ள வேண்டும். அதே போல இந்த சனிப்பெயர்ச்சி காலத்தில் மீனராசி மீன லக்கணத்தார் யாருக்கும் கடன் கொடுக்க கூடாது. என்கிட்ட இருந்தா தானே சார் கொடுப்பேன், இருந்தாதான் கொடுப்பேன்றது இல்லை, இருக்கிறதையும் கொடுத்துடக்கூடாதுன்ற. 10 ரூபா இருந்தாலும் அதை 8 ரூபா எனக்கு தேவையில்லாத பாத்திரம் மறைந்து பிச்சை போடணும், பிச்சை போடுற நிலைமை நீங்க இல்லை, புரியுதுங்களா? அப்ப இந்த சனிப்பெயர்ச்சி காலத்தில் மீனராசிக்காரர்கள் யாருக்கும் அனாவசியம் உதவி செய்யறேன் அப்படின்னு சொல்லி இருக்கிற பணத்தை கொண்டு போய் அவர் கொடுத்துட்டீங்கன்னா திரும்ப கிடைக்காது. அப்ப ரொம்ப கவனமா இருக்கணும். அதே போல் இன்னும் சில அறிவாளிகள் என்ன பண்ணுவோம், இந்த சனிப்பெயர்ச்சி காலத்துல தான் போய் ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவோம் அப்படின்னு பணத்தை கொண்டு போய் தேவையற்ற ஒரு ஸ்கீம்ல போய் போட்டு மாட்டிக்கிறது. கொஞ்சம் ரொம்ப கவனமாக செயல்படுங்க. நீங்கள் ஹார்ட் ஏர்ன்டு மணி, அதை இந்த சனிப்பெயர்ச்சி காலத்துல எங்க போய் நீங்க இன்வெஸ்ட் பண்றீங்க, யாருக்கிட்ட கொடுக்குறீங்க, எதுல போய் நீங்க அதை முதலீடு பண்றீங்கிறது ரொம்ப ரொம்ப கவனமா செயல்படுங்க. ஒரு ஸ்பெஷலிஸ்ட், ஒரு எக்கனாமிஸ்ட் கிட்ட இல்ல ஃபினான்சியல் அட்வைசர்ஸ் கிட்ட கேட்டு தெரிந்து புரிந்து செயல்படுவதும் இன்வெஸ்ட் பண்ணுவதும் தான் இந்த சனிப்பெயர்ச்சி காலத்துல மீனராசிக்காரர்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. அதே போல கடவுள் நம்பிக்கை அதிகமாகுது அப்படிங்கிறதுக்காக உங்களுடைய இல்லற வாழ்க்கையை, குடும்ப வாழ்க்கையை நீங்கள் கெடுத்துக் கொள்ள வேண்டாம். ஏன்னா உங்களுடைய 7ஆம் இடத்தில் சனி பார்வையிடுங்கிறார் போல குடும்பத்துல வந்து மனைவியோடோ இல்லை கணவனோடோ பிணக்கு ஏற்படக்கூடிய அபாயம் இருக்குன்னு நான் சொல்லியிருக்கிறேன். அப்போ ரொம்ப கவனமா அந்த குடும்பத்தின் மீது நீங்க பொறுமையும் சகிப்புத்தன்மையும் வளர்த்துக்கிட்டீங்கன்னா நிச்சயமா இந்த சனிப்பெயர்ச்சி காலத்துல வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு. நான் சொன்னபடி மதுரை மீனாட்சி அருளோடு பெயர், புகழ், செல்வம் அத்தனையும் இந்த சனிப்பெயர்ச்சி காலத்துல மீனராசியினர் பெற்று வாழ்வாங்கு வாழ நான் வாழ்த்திக்கிறேன். சனிப்பெயர்ச்சி பலன்கள் மேஷ ராசியில் தொடங்கி இன்னைக்கு மீன ராசியில நிறைவடையுது அப்படின்றப்போ எனக்கு ரொம்ப நிறைவா இருக்கு. இந்த சனிப்பெயர்ச்சி 2025 சீரீஸ் அப்படிங்கிறது நம்ம Akil Siddharth யூடியூப் சேனல்ல தான் முதல்ல முதல்ல நான் சனிப்பெயர்ச்சி பத்தி பேசியிருக்கேன். எத்தனையோ சேனல்கள்ல அந்தந்த காலகட்டத்தில் சனிப்பெயர்ச்சி பத்தி பேசுங்க சார் அப்படின்னு கேட்கும்போது ஏதேதோ காரணங்களால் தள்ளி தள்ளி போய் கடைசியில் நம்ம சேனல் Akil Siddharth சேனல் தான் அது பேசணும்னு சனீஸ்வரன் முடிவு பண்ணியிருப்பார் போல. அதனால அது ரொம்ப நிறைவா இருக்கு. இந்த சனிப்பெயர்ச்சி சீரீஸ்க்கு நேயர்களாகிய நீங்க கொடுத்த ஏகோபித்த ஒரு வரவேற்பை என்னை ரொம்ப நிகழ்ச்சி மகிழ்ச்சி அடைய வைக்குது. Instagramலையும் யூடியூப்லையும் Facebookலையும் இந்த சனிப்பெயர்ச்சி குறித்து மேஷத்திலிருந்து இந்த மீனம் வரைக்கும் நீங்க தொடர்ந்து என்னை ஊக்கப்படுத்தி இவ்வளவு தூரம் பேச வச்சதுக்கு ரொம்ப நன்றி. என்னுடைய குழுவினருக்கும் என்னை உற்சாகப்படுத்தி இந்த சீரீஸை வெற்றிகரமாக முடிக்க வச்சதுக்கு அவங்களுக்கு நான் என்றும் நன்றி கடன் பட்டிருக்கேன். உங்களுக்கும் என் குழுவினருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். மேஷம் முதல் மீனம் வரை அத்தனை நேயர்களுக்கும் அந்த சனீஸ்வரனுடைய அருள் வாழ்வாங்கு வாழ, பெருவாழ்வு வாழ, நீக்கமர அவருடைய அருள் கிடைக்க என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி.